சற்று முன் திமுகவில் கூண்டோடு இணைந்த தா.வெ.க தொண்டர்கள் உச்சகட்ட அதிர்ச்சியில் விஜய். என்ன நடந்தது? அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுகவும் அதிமுகவும் தீவிரமாக களப்பணிகளை தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்தின் புதிய அரசியல் வரவான தமிழக வெற்றிக் கழகம் தேர்தலை போதிய கவனத்துடன் கையாளவில்லை என்ற விமர்சனம் வலுப்பெற்று வருகிறது. அது மட்டுமின்றி தற்போது தாவேகாவிலிருந்து ஒரு மிகப்பெரிய புள்ளி விலக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தவெகவில் மிகப்பெரிய உட்கட்சி பூசல் வெடித்து வருவதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. கட்சி தொடங்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் நிறைவடைந்தும் அடிப்படை கட்டமைப்பு இன்னும் முழுமையடையவில்லை என்பது இந்த விமர்சனங்களின் மையமாக உள்ளது. திமுக அதிமுக ஆகிய இரு திராவிட கட்சிகளும் கூட்டணி அமைப்புகள், தொகுதி வாரியான பொறுப்பாளர்கள், கிளை கழகங்கள், பூத் கமிட்டிகள் என தேர்தல் இயந்திரத்தை முழு வேகத்தில் இயக்கத் தொடங்கியுள்ளன. இதற்கு மாறாக தவெகவில் இன்னும் கிளை கழக நிர்வாகிகள் முழுமையாக நியமிக்கப்படவில்லை என்றும் ஒன்றிய மற்றும் நகர அளவிலான அமைப்புகளை சமீப காலத்தில்தான் உருவாக்கப்பட்டுள்ளன என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் விருப்ப மனு பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருப்பதும் விஜயின் பிரச்சார பயணங்கள் தொடர்ச்சியற்றதாக இருப்பதும் கட்சியின் தேர்தல் தயாரிப்புகள் குறித்து சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. தமிழக அரசியல் கழகத்தில் மூன்று முனை நான்கு முனை போட்டிகள் புதிதல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக தலைமையிலான பெரிய கூட்டணி, அதிமுக பாஜக தலைமையிலான கூட்டணி, நாம் தமிழர் கட்சி தனி போட்டி மற்றும் நான்காவது முனையாக விஜய் தலைமையிலான தா.வெ.க என நான்கு துருவங்கள் உருவாகியுள்ளன. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், இடதுசாரிகள், விசிக, மதிமுக உள்ளிட்ட பல கட்சிகள் இணைந்துள்ளன. அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் உள்ளன. நாம் தமிழர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளது. இந்த சூழலில் விஜய் தலைமையிலான தா.வெ.க தான் மிகப்பெரிய சவாலை எதிர்கொள்ளும் அணியாக பார்க்கப்படுகிறது. விஜய் அரசியலில் குதித்த போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் தனக்கு இலக்கு என்று கூறி இடைப்பட்ட தேர்தல்களை புறக்கணித்தார். இதுவே ஆரம்பத்திலேயே விமர்சனங்களுக்கு உள்ளானது. வீட்டுக்கு ஒரு ஓட்டு என பெரிய இலக்கை முன்வைத்தாலும் அதற்கேற்ப களப்பணி நடைபெறவில்லை என்று குற்றச்சாட்டு எழுகிறது. மாவட்ட செயலாளர்கள் பட்டியலே கடந்த மாதம்தான் முழுமையாக தயாரிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் பின்னர் மாநகர், நகர ஒன்றிய அளவிலான நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் கிளை கழகங்கள், பூத் கமிட்டிகள் இல்லாமல் தேர்தலை எதிர்கொள்ள முடியுமா என்ற கேள்வி இயல்பாகவே எழுகிறது. சென்னையை பொறுத்தவரை பனையூர், பட்டினப்பாக்கம் சுற்று வட்டாரத்திலேயே விஜயின் அரசியல் செயற்பாடுகள் அதிகம் காணப்படுவதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன.
திருச்சியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு கூட்டம் சில மாவட்டங்களுடன் மட்டுமே நின்றுவிட்டதாகவும் இன்னும் தமிழகத்தின் பல பகுதிகளுக்கு விஜய் நேரடியாக செல்லவில்லை என்றும் அரசியல் நோக்காளர்கள் சுட்டிக்காட்டி வருகின்றனர். மாநில மாநாடுகளுக்கு கூடிய கூட்டம் விஜயின் மக்கள் செல்வாக்கை காட்டிலும் இந்த கூட்டம் வாக்குகளாக மாறுமா என்பதே தற்போது மிகப்பெரிய முக்கியமான கேள்வியாக உள்ளது. திமுக, அதிமுக ஆகிய கட்சிகள் தமிழகத்தின் ஆழமாகவே வேரூன்றியதற்கு காரணம் அவர்களின் கிளை கழக அமைப்புகள்தான். ஒவ்வொரு கிளையிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட செயல்பாட்டாளர்கள் இருப்பதால் வாக்காளர் தொடர்பு தொடர்ச்சியாக நடக்கிறது. இதற்கு மாறாக தவெகவில் தற்போது ஒன்றிய அளவிலான பணிகளை சமீப காலத்தில்தான் தொடங்கியுள்ளன. கிளை கழகங்கள், பூத் கமிட்டிகள், ஏஜென்ட்டுகள் எவ்வாறு அமைக்கப்படும் என்பது தெளிவில்லாததாகவே உள்ளது. மேலும் கட்சியில் விஜய் உள்ளிட்ட சில முக்கிய முகங்களை தவிர தமிழகம் எங்கும் பரவலாக அறியப்பட்ட தலைவர்கள் குறைவாகவே உள்ளனர். மாவட்ட செயலாளர்கள் பெரும்பாலானவர்களை அந்தந்த தொகுதி மக்களே அறியாத நிலை இருப்பதாகவும் விமர்சிக்கப்படுகிறது. இத்தகைய சூழலில் அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்தாமல் நேரடியாக ஆட்சி கோட்டையை நோக்கி செல்வேன் என்ற விஜயின் அரசியல் இலக்கு அவருக்கே எதிரியாக அமையலாம் என்று தற்போது அரசியல் பார்வையாளர்கள் எச்சரிக்கின்றனர். மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்ள தவெகவிற்கு நேரம் குறைந்து வரும் நிலையில் அடித்தள அமைப்புகளை விரைவாக வலுப்படுத்தாவிட்டால் விஜயின் அரசியல் கனவு கடினமான சவால்களை எதிர்கொள்ளும் என்பதே தற்பொழுது அரசியல் கணிப்பாக உள்ளது. இது ஒரு புறம் இருக்க, தற்போது தவெகவில் மிகப்பெரிய உட்கட்சி பூசல் நிலவுவதாக சொல்லப்படுகிறது. அதாவது அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தார். அவர் தவெகவில் இணைந்ததிலிருந்தே பலவிதமான கேள்விகள் எழுந்து வருகின்றன. அவர் தவெகவில் இணைந்ததிலிருந்தே அவருக்கு எந்த ஒரு மரியாதையும் கொடுக்கவில்லை என்று அவரும் தற்போது அவருடைய ஆதரவாளர்களிடம் புலம்பியதாக சொல்லப்பட்ட நிலையில் தற்போது விஜய்க்கு முக்கியமாக கருதக்கூடிய ஒருவர் தவெகவிலிருந்து விலக முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது விஜயின் முக்கிய அரசியல் வியூக வகுப்பாளராக கருதப்பட்ட ஜான் ஆரோக்கியசாமி கட்சிக்குள் தனது பங்கு மற்றும் முக்கியத்துவம் குறைந்து விட்டதாக உணர்ந்து வருவதாக கூறப்படுகிறது. கட்சியின் தேர்தல் வியூகம், மாநாடு திட்டமிடல், பிராண்டிங் போன்ற பணிகளில் நீண்ட காலமாக ஈடுபட்டு வந்த ஆரோக்கியசாமி ஆதவ் அர்ஜுனாவின் வருகைக்கு பிறகு தவெகவில் தன்னை புறக்கணிப்பதாக நினைப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. இதனால் கட்சிக்குள் உள்நிலை அதிருப்தி மற்றும் கோஷ்டி மோதல்கள் இருப்பதாகவும் பேசப்படுகிறது. மேலும் ஆதவ் அர்ஜுனா ஊடகங்களில் தன்னிச்சையாக பேசுவது விஜய்க்கு ஏற்றதாக இருப்பதாக கருதப்படுவதால் ஜான் ஆரோக்கியசாமி மன வருத்தத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
அதுபோல என் ஆனந்த் விஜயின் வலதுகரமாக இருப்பதாகவும் தொடர்ந்து மன அழுத்தத்துக்கு உள்ளாகியுள்ளார் ஜான் ஆரோக்கியசாமி என்ற செய்தி கசிந்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக அவரது முழு டீமும் தேர்தல் வியூக பணிகளிலிருந்து விலகிவிட்டதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. தேர்தல் நெருங்கும் இந்த நேரத்தில் ஜான் ஆரோக்கியசாமி தவெகவிலிருந்து விலகுவது தற்போது விஜய்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, தற்போது ஜான் ஆரோக்கியசாமி திமுகவில் இணைய முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. விஜய்க்கு வியூக வகுப்பாளராக இருந்துவிட்டும் தற்போது அவர் திமுகவில் இணைவது விஜய்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் அரசியல் களத்தில் மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. தற்போது ஜான் ஆரோக்கியசாமி முதல்வர் ஸ்டாலினை தொடர்பு கொண்டு பேசியதாகவும், எனக்கு இங்கு இருக்க விருப்பமில்லை என்றும் நான் திமுகவில் இணைந்து தங்களது களப்பணிகளை தொடர விரும்புகிறேன் என்று தற்போது முதல்வர் ஸ்டாலினிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி ஜான் ஆரோக்கியசாமியின் ஆதரவாளர்கள் பலரும் ஒட்டுமொத்தமாக திரண்டு திமுகவில் இணைய முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அவரது ஆதரவாளர்கள் தவிர இன்னும் பல நிர்வாகிகள் சேர்ந்து திமுகவில் இணைய இருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. கிட்டத்தட்ட நூறு இருநூறுக்கும் மேற்பட்ட தா.வெ.க தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவில் இணைய இருப்பதாகவும் ஒரு தகவல் கசிந்துள்ளது. இந்த செய்தி தா.வெ.க தலைவர் விஜய்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் தவெகவின் ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கையையே மாற்றிவிட்டார் என்று பலரும் கூறி வருகின்றனர். ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.